அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா, வபஅத். அன்பான எனதருமை சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, இளைஞர்களே, உங்கள் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. சிந்திக்க சிறிது நேரம் என்கின்ற இந்த தொடரில் இது ஒன்பதாவது வீடியோ இன்ஷா அல்லாஹ். அன்பானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் சந்தோஷமாக திருப்தியான ஒரு வாழ்க்கையை வாழ்வீங்க அப்படின்னு நான் ஆதரவு வைக்கிறேன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படியான அழகான வாழ்க்கையை நமக்கு தொடர்ந்தும் தருவானாக. அன்பானவர்களே, நாம் ஒவ்வொரு நாளையும் கடந்து செல்கின்றோம். ஒவ்வொரு நாள்லையும் பல ரீதியான விஷயங்களை பார்க்குறோம். இன்பத்தை பார்க்குறோம், துன்பத்தை பார்க்குறோம், கஷ்டங்களை பார்க்குறோம், மகிழ்ச்சியை பார்க்குறோம். நாம் நினைக்கக்கூடிய விஷயங்கள் நடக்கும் பொழுது நாம் மகிழ்ச்சி அடைகிறோம். நாம் ஆசைப்படக்கூடிய விஷயங்கள் நடக்காத போது ஒரு வகையான துக்கமும் ஒரு வகையான கவலையும் நமக்கு ஏற்படுது. இழப்புகளை சந்திக்கிறோம். அதே நேரத்தில் நாம் ப்ராஃபிட்ஸை பார்க்குறோம், லாபங்களை பார்க்குறோம். இப்படி ஒரு நாளில் பல ரீதியான ஃபீலிங்ஸை நம்மளால் பார்க்க முடியுது. ஒரு நாள் உப்பாக இருக்குது, அடுத்த நாள் இனிப்பாக இருக்குது. இப்படி மாறி மாறி நம்மளுடைய நாட்கள் போயிட்டுருக்குது. ஆனால் உண்மையில் நாம் நம்மளுடைய இந்த நாட்களில் என்னைக்காவது ஒரு நாள், இன்னைக்கு என்னுடைய கடைசி நாளாக இருக்கலாம், நான் இந்த உலகத்தில் வாழக்கூடிய கடைசி நாளாக, இறுதி நாளாக இந்த நாள் இருக்கலாம் அப்படின்னு நான் நினச்சி, அந்த நாளை அப்படிங்கக்கூடிய ஒன்று எனக்கு இல்லை, இன்னைக்கு தான் கடைசி அப்படின்னு நினைத்து என்னுடைய அமல்களை, என்னுடைய செயல்பாடுகளை நான் பார்த்துருக்கிறேனான்னு கேட்டால் இல்லை. பெரும்பான்மையான நாம் அடுத்த வருஷம் என்ன பண்ண போகிறோம், அடுத்த மாதம் என்ன பண்ண போகிறோம், இன்னும் மூணு வருஷம் கழிச்சு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு ஃப்யூச்சரை பற்றி தான் அதிகமாக சிந்திக்கிறோம். அதற்காக கவலைப்படுறோம், அதற்காக நாம் நம்மளையே வருத்திக்கிறோம் சில நேரங்களில். ஆனால் உண்மை என்னென்னா, நாளை என்பது உண்மை கிடையாது, நாளை என்பது நிரந்தரம் கிடையாது, நாளை என்பது நான் சந்திப்பனா அப்படிங்கிறது தெரியாத ஒன்று. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆன்ல சொல்கிறான், எந்த ஒரு ஆத்மாவும் நாளை என்ன சம்பாதிக்கும், எதை பெற்றுக்கொள்ளும் என்பது அதற்கு தெரியாதுன்னு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். எந்த ஒரு ஆத்மாவும் எந்த இடத்துல மரணிக்கும், வலா தத்ரி நஃப்சுன் பி ஐயி அர்தின் தமூத், எந்த இடத்துல மரணிக்குங்கிறது தெரியாது. அப்போ நாளை என்ன நடக்குங்கிறது நமக்கு தெரியாது. நம்ம வாழ்வோமா மரணிப்போமா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. நாளைக்கு நமக்கு என்ன ரிசுக் இருக்குது நமக்கு தெரியாது. ஆனால் இன்னை இன்னைக்கு இப்போ இந்த நிமிடம் நாம் என்ன செய்யணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ அதனால தான் வாழக்கூடிய இந்த வாழ்க்கையில் இன்று அப்படிங்கிறது மிக முக்கியமானது.
இப்போ நான் என்ன செஞ்சிட்டு இருக்கிறேன், இந்த நொடியில் நான் என்ன பண்ணிட்டு இருக்கிறேன், இன்னைக்கு என்னுடைய பிளான் என்ன, நான் என்ன பண்ணணும், என்ன செஞ்சிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதா மாத இப்னு ஆதம், ஆதமுடைய பிள்ளை மரணிக்கக்கூடிய தருவாயில இன் கதஅ அமலுஹுன்னு சொன்னாங்க, அவனுடைய அமல்கள் துண்டிக்கப்படுதுன்னு சொல்றாங்க. சுப்ஹானல்லாஹ், யோசிச்சு பாருங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவங்களுடைய செயல்கள், அவங்களுடைய ஆக்ஷன், அவனுடைய அமல் துண்டிக்கப்படுது. அவனுடைய பணம், பொருளாதாரம், ஆசை, இந்த மாதிரியான விஷயங்கள் இதல்ல, அவனுடைய அமல்கள் துண்டிக்கப்படுது. புரியுதா? அப்போ அவனுடைய அமல்கள் துண்டிக்கப்படுதுன்னா அவனுடைய செயல்கள் துண்டிக்கப்படுது. அப்ப செயல்ங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப செயல் துண்டிக்கப்பட்டுச்சுன்னா ஒன்றும் கிடையாது. இப்போ தொழாதவர்களுக்கு மரண தருவாயில தொழணும்னு ஆசை இருக்கும், ஆனால் தொழ முடியாது. இன் கதா அமலுஹு, அவனுடைய அமல் துண்டிக்கப்பட்டாச்சு. இப்போ தப்பு செஞ்சுட்டு இருக்கிறாரு அப்படின்னு வச்சுங்க, ஒரு ஆள் திருடிட்டு இருக்கிறாருன்னா அதுவும் துண்டிக்கப்பட்டாச்சு. அவர் வந்து ஒரு பெரிய எய்மில் இருப்பார், இன்னும் நிறைய திருடணும், இன்னும் நிறைய மது குடிக்கணும் அப்படின்னு நினைப்பார், அதுவும் துண்டிக்கப்பட்டுரும். இப்போ நல்ல அமலும் துண்டிக்கப்பட்டுரும், கெட்ட அமலும் துண்டிக்கப்பட்டுரும், செயல்பாடுகள் துண்டிக்கப்படும். அப்போ இன்னைக்கு என்ன செய்யறாங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறத இஸ்லாம் மிக தெளிவாக நமக்கு எடுத்துரைக்குது. அதனால தான் அஸ் அ ஸ்டூடெண்ட்டாக ஒரு கல்வியில் ஒரு ஒரு கல்விக்கூடத்தில் படிச்சுட்டு இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டாக, ஆஸ் அ ஒர்க்கராக ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு நிலையில் இருக்கக்கூடியவங்களா, ஆஸ் அ பிஸ்னஸ் மேனாக இன்னைக்குள்ள ப்ராஃபிட் ரொம்ப ரொம்ப முக்கியம் நமக்கு. இன்னைக்கு என்ன நான் படிக்கிறேங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னைக்கு எதை நான் கற்றுக்கொண்டேங்கிறது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி தான் ஆஸ் அ முஸ்லீமா இன்னைக்கு நான் என்ன அமல் செஞ்சேங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நாளைங்கிறது நிரந்தரம் இல்லை, நாளைங்கிறது கன்ஃபார்ம்டு கிடையாது. சுப்ஹானல்லாஹ், இது எவ்வளோ மிக முக்கியமான விஷயம் அப்படிங்கிறத பாருங்க. நம்மளுடைய வாழ்க்கையில நாம ஒரு நிதானத்தை அடையணும்னா, நம்மளுடைய உள்ளம் ராஹத்தாகணும்னா நாம நினைக்கணும், இன்னைக்கு தான் நமக்கு கடைசி நாள். இந்த நாளில் நான் செய்யக்கூடிய அமல் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எத்தனை தஸ்பீஹாத் செய்கிறேன், எவ்வளோ குர்ஆன் ஓதுறேன், எவ்வளோ சதக்கா கொடுக்குறேன், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கிட்ட நான் பாவ மன்னிப்பு தேடி இருக்கேன். யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு தான் கடைசி நாள், நான் அல்லாஹ் கிட்ட பாவ மன்னிப்பு தேடுறேன். யா அல்லாஹ் என்னுடைய பாவங்களை மன்னிச்சிரு, என்னுடைய முன் சென்ற பாவங்களை எல்லாத்தையும் மன்னிச்சிரு, என்னுடைய தவறுகளை, என்னுடைய குற்றங்களை, என்னுடைய குறைகளை யா அல்லாஹ் மன்னிச்சிரு. நீ தான் மன்னிக்கணும், உன்னை தவிர மன்னிக்கிறதுக்கு யாரும் தகுதி உள்ளவ உள்ளவர்களாக இல்லை. உன்னிடம் நான் நிச்சயமா வரப்போறேன், நான் பாவம் இல்லாத பரிசுத்தமான உன்னுடைய அடிமையாக நான் வரணும், அதற்கு நீ எனக்கு உதவி செய் அப்படின்னு ஒரு மனிதன் அல்லாஹ் கிட்ட உருகி துவா கேட்கிறாருன்னு வச்சுங்களேன், அவனுடைய பாவங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மன்னிக்கிறான். இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, உங்களுடைய அனைவருடைய பாவத்தையும் நான் மன்னிப்பேன்னு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்றான். இன்னல்லாஹ கஃபூருர் ரஹீம், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இரக்கமுடையவனாகவும் பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாகவும் இருக்கிறான்.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எவ்வளவு பாவம் செஞ்சாலும் மன்னிச்சிருவான். யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு தான் என்னுடைய கடைசி நாள் நினைச்சின்னா அல்லாஹ் கிட்ட பாவம் மன்னிப்பு கேட்குறேன். யா அல்லாஹ், என்னுடைய பாவங்களை மன்னிச்சிரு யா அல்லாஹ், எனக்கு நாளை இருக்குதான்னு தெரியல, என்னுடைய பாவத்தை மன்னிச்சிரு, இதற்கு முன்னாடி செஞ்ச பாவங்கள்லாம் மன்னிச்சிரு யா அல்லாஹ் நான் கேட்குறேன்னா அல்லாஹ் மன்னிச்சிட்டான்னா நம்மை விட ஒரு பெரிய லக்கியஸ்ட் ஃபெல்லோ யார் இருப்பா? கொடுத்து வச்ச ஒரு மனிதன் யார் இருப்பா? யோசிச்சு பாருங்க. சுப்ஹானல்லாஹ். அதனால தான் இன்னைக்குங்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம அந்த இம்பார்ட்டன்ஸ், இன்னைக்கு இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ஸ் நம்ம கொடுக்கறதே கிடையாது. நமக்கு முன் வாழ்ந்த சலஃபு சாலிஹீன்கள், முன் வாழ்ந்த நல்லடியார்களுடைய வாழ்க்கை வரலாறு எடுத்து பாருங்க. அவங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த நாளுக்கு அவங்க நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. காலத்தை வீ வீண் விரயம் செய்ய மாட்டாங்க. நமக்கு அந்த இம்பார்ட்டன்ஸ் தெரியல அப்படிங்கிறதுனால தான் நாம என்ன பண்ணுறோம், காலத்தை வீண் விரயம் செய்கிறோம். நம்மக்கிட்ட சரியான டைம் மேனேஜ்மெண்ட் கிடையாது, ப்ராப்பராக இல்லை. காலையில் எந்திரிக்கிறது இல்லை, நாம் குர்ஆன் ஓதுறது இல்லை, எதுக்குமே நாம் சரியான ஒரு ப்ராப்பர் டைமிங் கொடுக்கறது இல்லை. பேசக்கூடிய நானும் சரி, கேட்கக்கூடிய நீங்களும் சரி, பெரும்பான்மையாக நாம் நேரத்தை வீணடிக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். ஆனால் நமக்கு முன் சென்ற நல்லடியார்கள், சஹாபாக்கள், இவங்கெல்லாம் நேரத்தை ரொம்ப தெளிவாக பயன்படுத்தினாங்க. கா காரணம் என்னன்னு சொன்னால், அவங்களுக்கு தெரியும் இந்த நாள் கடைசி நாளாக இருக்கலாம். எத்தனை பேர் பாவங்கள் செய்கிறோம், நாம சினிமா பார்க்குறோம், பொய் பேசுகிறோம், பிறருடைய பொருளாதாரத்தை நாம் வந்து மோசடி செய்கிறோம். ஏன் நம்மள நம்மளுடைய சமூகத்தில் இணைய வைக்கக்கூடியவர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க? அல்லாஹ்வை அன்றி மற்றவர்களிடம் பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களாக எத்தனை பேர் இருக்கிறோம்? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மை பாதுகாக்கணும். பிறரை திட்டக்கூடியவர்களாக எத்தனை பேர் இருக்கிறோம்? கிண்டல் அடிக்கக்கூடியவர்களாக எத்தனை பேர் இருக்கிறோம்? கேலி பேசக்கூடியவர்களாக, மிக மோசமான ஒரு வாழ்க்கையை நாம வாழக்கூடியவர்களாக எத்தனை பேர் இருக்கிறோம்? கடன் வாங்கிட்டு கொடுக்காதவர்களாக எத்தனை பேர் இருக்கிறோம்? வட்டி வாங்கக்கூடியவர்களாக எத்தனை பேர் இருக்கிறோம்? இன்னுமே அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அசிங்கமான பல பாவங்களை செய்யக்கூடியவர்களாக எத்தனை பேர் நாம இருக்கிறோம்? இன்னைக்கு தான் கடைசி நாள்னா இந்த பாவங்கள் செய்த அந்த நிலையில எனக்கு ஒரு மரணம் வந்துடுச்சுன்னா யோசிச்சு பாருங்க. எத்தனை பேருடைய வாழ்க்கையில குர்ஆன் மிக முக்கியமான ஒன்றாக இருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, குர்ஆனை ஓதும் பொழுது அல்லாஹ்வோடு பேசுகிறீர்கள். குர்ஆன்ல ஒரு எழுத்து ஓதப்பட்டால் பத்து நன்மை. இப்படி குர்ஆனுக்கு இவ்வளோ சிறப்புகள் இருக்கும். இருந்தும் கூட நம்ம குர்ஆனோடு தொடர்போடு இருக்கிறோமானா இல்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து நாளை மறுமை நாள்ல நமக்கு எதிராக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடம் சாட்சி சொல்வார்கள். என்னுடைய உம்மத்து குர்ஆனை புறக்கணித்து விட்டது, மஹஜூரா புறக்கணித்து விட்டதுன்னு சொல்லுவாங்க. இப்ப நம்ம யோசிச்சிருக்கிறோமா, இன்னைக்கு என்னுடைய கடைசி நாளாக இருந்தால் நான் குர்ஆனை பார்க்காதவனாக, குர்ஆனை ஓதாதவனாக, குர்ஆனை புரிந்து கொள்ள முயற்சி செய்யாதவனாக என்னுடைய மரணம் இன்னைக்கு நிகழ்ந்துச்சுன்னா எவ்வளோ பெரிய நஷ்டம் எனக்கு.
தொழாத ஒரு நிலைமையில எனக்கு ஒரு மரணம் வந்துருச்சுன்னா எவ்வளோ பெரிய நஷ்டம் அது. என்னுடைய காதுகளில் இசைகள் ஒலித்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் எனக்கு ஒரு மரணம் வந்துருச்சுன்னா எவ்வளோ பெரிய கேவலம் அது. ஷைத்தானுடைய குரல்களை கேட்டு ரசித்து கொண்டிருக்கும் பொழுது எனக்கு ஒரு மரணம் வந்துச்சுன்னா எவ்வளோ பெரிய கேவலம் அசிங்கம் அது. இப்படி பாவங்கள், மோசமான காரியங்கள், அல்லாஹ் வெறுக்கக்கூடிய காரியங்களோடு எனக்கு மரணம் வேணுமா, இல்லை நல்ல காரியங்களை செய்து நல்லவனாக வாழ்ந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கு பிடித்த ஒரு நல்லடிமையாக வாழ்ந்து எனக்கு ஒரு மரணம் வேணுமா அப்படிங்கிறத சிந்திக்கணும். இன்றைய நாள் ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.